சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
பச்சி வாழை
ஆமாம் சாமி, போன வாரம் போகல.
பச்சி வாழை பச்சி.
போன வாரம், அதுக்கு முந்தின வாரம் போகல, ரெண்டு வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, முந்தின வாரம் போனோம்.
முந்தின வாரம் எப்போ போனா?
ஆமாம், முந்தின வாரம் உடம்பு சரியில்லாத கடந்து தைப்பொங்கல் போது போயிட்டு வந்துட்டேன்.
தைப்பொங்கல் எப்போ போச்சு? இப்போ எப்போ சொல்லிட்டு இருக்கிறேன்?
தைப்பொங்கல் போது போனேன். தள்ளிக்கு சாமி
தைப்பொங்கலா?
சொல்லிட்டா.
ம்
பச்சி முப்பது.
ம் அதுதான் முதல்ல. ஆ
ம் அப்புறம் இப்போ என்னுடைய ஃபேவரட் பொரி இருபது.
ம், பொரி.
ஆ
என்னுடைய ஃபேவரட் இல்லை, குடும்பத்தோட ஃபேவரட்னு சொல்லிக்க.
எனக்கெல்லாம் முடிக்காது, சுகாசுக்கு முடிக்காது. நீ சும்மா
குடும்பத்தோட ஃபேவரட் ப
உங்களுக்கு பிடிச்சது வாங்கிருக்கீங்க, எனக்கு பிடிச்சது எதுவுமே வாங்கி.
ஆராதனா தான் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீரையா?
கீரை ரெண்டு புடி, செங்கீரை
சுகாஸ் முகத்தை பாரு, என்ன சுளிப்பு.
செங்கீரை ரெண்டு புடி இருபது.
ஆ எத்தனை ரூபா? ம் ஒரு கத்தை இப்போ இருபதா ரெண்டு சேர்ந்துரு.
சொரக்காய் ரெண்டும் சேர்ந்து இருபது.
ம்
அப்புறம் சொரக்காய் இப்போ அஞ்சு ரூபா தான்னாங்க.
ம்
சரி, ஒரு நாளைக்கு குழம்பு வச்சா சூப்பராக இருக்குது. அரிசியும் பருப்புல கூட அரை அரை பாதி நறுக்கி போட்டு செ செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இது அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாயின்னு காட்டி வாங்கினேன்.
அஞ்சு ரூபாயா?
ம்
அப்புறம் இங்கே வாரி எதுவுமே அட இரு சாமி, கொத்தமல்லி தழை.
ரொம்ப உடம்பு வீக்கு சுகாஸ். இந்த பருப்பு ச இருத்த தண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு காய்கறி பீட்ரூட் ஆகாது, கீரை ஆகாது, சுரைக்காய் ஆகாது.
அப்புறம் நாட்டு மல்லின்னு சொன்னாங்க, சின்னதுதான் நாட்டு மல்லி பத்து ரூபா.
ம் ம் ம்
அப்புறம் இது இந்த தடவை தான் பீட்ரூட் வாங்கிட்டு வர சொன்னீங்கல்ல, எப்பவுமே பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வாங்கிட்டு வான்னு சொன்னீங்கல்ல.
அதான் நாளைக்கு பீ கீரை வணக்கிட்டு அடுத்த நாள் பீட்ரூட் சாப்பாடு.
ஊட்டி பீட்ரூட் இருபது ரூபா.
ம் நீ அதைய விட்டுறவே மாட்டேன்.
ஊட்டி பீட்ரூட்.
ஊட்டி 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 கொடைக்கானல் கொடைக்கானல்.
ஆமாம், அது இன்னொரு பீட்ரூட் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ம அப்புறம் ஓம வாட்டர் சிறுசுதான் இருந்துச்சு.
ஆ
அப்புறம் பச்சை பட்டாணி ஸ்கூலுக்கு வாங்கலான்ட்டு கேட்டால் அரை கிலோவா நூற்றி இருபது ரூபாயாம்மா.
ம்
நீங்கள் சரி அந்த ஊர் சந்தை போனால் வாங்கிட்டு வந்துட்டு வரீங்களா, நாளைக்கு கொஞ்சமாக அந்த பாக்கெட் பட்டாணி வாங்கிக்கலான்ட்டு விட்டுட்டேன்.
ம் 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 மாசியில் செலவு பண்ண போவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இது
ஒரு வருஷத்துக்கு தேவையானது.
இரு சாமி, அதில் தக்காளி மட்டும்தான், அதில் வேற ஒன்றும் இல்லை இரு.
ஒரு வருஷம்னா ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதத்துக்கு தாட்டு.
இது வந்து அந்த வரப்பா தாயாளுக்கு
எவ்வளவு தக்காளி?
இருபது.
ம்
இது தண்ணியாட்டுப்படுது, உடச்சிட்டு வந்துட்டுனா ஆயாள்த உடச்சிட்டு வந்துட்டுனாட்டு இருக்குது, தண்ணியாட்டுப்படுது பாப்பா.
சரி, அதை பழத்தை எடுத்துட்டு நல்ல பழத்தை போட்டு வச்சிரு.
ஐயோ, அந்த ஆயா பாவம் என்னை நம்பி வாங்கிட்டு வர சொல்லுமே.
மாற்றி கொடுத்துடலாம் நம்ம உடஞ்ச வச்சு.
சரி, உனக்கு கீரையில இருந்த தண்ணி என்னமோ அதுவும் தெரியல.
ம்
அப்புறம் பத்து ரூபா இப்போ இது கோஸு.
கோஸ் ஒன்று பெரியம்மா கொடுத்தது இன்னும் செய்யவே இல்லை. இதே சோடு தான் இருக்குது.
அம்பார் சொல்லியுமே நான் மற மறந்துட்டு நீ சொல்லி விட்டேன்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி, அது பத்தாது. இதே சைஸில் தான் இருந்துச்சு அதுவும்.
பத்து ரூபா
ம்
அதுக்காகத்தான் சிறுசாக வாங்கினேன். சரி சு அப்புறம் மறுபடியும் அந்த வரப்பால் தாயாளுக்கு உருளைக்கிழங்கு நாற்பது ரூபா.
ம் நம்மளுக்கு இருக்குதுல்ல உருளைக்கிழங்கு.
இந்த இந்த பெரிய பெரிய உருளைக்கிழங்கு
சிப்ஸு போட்டால் சூப்பராக இருக்குது. ஆ
இதுலையா இதே ஒரு கிலோவுக்கு பாரு, பெரிய பெரிய உருளைக்கிழங்கு.
பெரிய பெரிய உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கு. ம் ம்.
அந்த ஆயா
இந்த ஆயாவுக்கு உருளைக்கிழங்கு தான் ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது.
ஆமாம், எப்போதுமே உருளைக்கிழங்கு தான் சொல்லி விடுது. இதை இங்கே ஒன்று இருக்குது பாரு.
குழம்பு வைக்குமா இல்லை ஃப்ரை பொரியல் பண்ணுமா?
பொரியல் பண்ணுமாமா, மேல் தோலை செதுக்கி போட்டு வணக்கி வணக்கி ரெண்டு கரண்டி வணக்கி ரசம் காய்ச்சி சாப்பிட்டுக்குவேங்க எனக்கு அப்படின்ட்டு அது அது ஒன்று மட்டும்தான் எப்போதுமே சொல்லி விடுது.
ம் ம். சமையலும் ஈஸியாக செஞ்சுக்கலாம்.
அப்புறம் இது பெரிய வெங்காயம் ஒரு கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு கிலோ, ஐம்பது ஐம்பது
ம் ம். வெங்காயமே சுத்தமாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சுத்தமாக இல்லை.
ஆச்சா. அப்புறம் நம்
சுத்தமாவே இல்லையா?
இடையில ஒரு கிலோ தக்காளி வாங்கினா இருந்தாலும் காலி ஆயிடுச்சு.
அப்புறம் நம்மளுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து பீன்ஸ் கேரட் இருபதுக்கு தான் வாங்கினேன். ஸ்கூலுக்கு மட்டும் கொஞ்சமாக வாங்கிட்டேன் சாமி.
ம்
பீன்ஸ் கேரட் வாங்கிட்டேன்.
ம்.
அப்புறம் உனக்கு பிடிச்ச பச்சை மிளகாயி,
பச்சை மிளகாய் தான் முக்கியம். ம்.
பச்சை மிளகாயி நம்மளுக்கு மூஞ்சில் முழிச்சா கூட ஆகாது. உன்ற தொல்லையே தாங்க மாட்டாத. நான் வாங்கிட்டு பல்ல கடிச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
அவ்வளோதானா?
இல்லை, நம்மளுக்கு ரெண்டு கிலோ த தக்காளி மொத்தம் ஐநூற்றி ஐம்பது ரூபா கொண்டு போனேன்.
ம்
இப்போ நூறுரூவாயாட்டு மீதி இருக்குது.
ம் ம்.
நூறுரூவா மீதி கொண்டு வந்திருக்கிறேன்.
நம்மளுக்கு ரெண்டு கிலோ தக்காளியா?
ஆமாம், அப்புறம் நீ தான் தக்காளி உண்டுன்னு போட்டு செய்வீங்களோ?
ஆ.
தக்காளி பழம் உண்டுன்னு வாங்கிட்டு வர சொல்லிக்கிறீங்களோ?
ம் ம்
ரெண்டு கிலோ நாற்பது ரூபா.
ம்.
அப்புறம் கத்திரிக்காய் வாங்கிட்டு வர சொன்னேன், கத்திரிக்காய் இருபது ரூபா.
பரவாயில்லையே, கத்திரிக்காய் இருபது ரூபாயி.
பச்சை மிளகாய் இருபது ரூபா.
அங்கே வார சுகாஸ், அது வளர்த்தியே இருக்குது அந்த கத்திரிக்காய். அது பெருசு.
அம்மா வளர்த்தி.
இன்னொன்று.
இந்த வளர்த்திப்பி கத்திரிக்காய் எப்படி இருக்குமோ தெரியல. சரி வாங்கிட்டு வந்தேன்.
ம். <laughs>
வளர்த்தி கத்திரிக்காய் எப்படி இருக்குமோ, டேஸ்ட் இருக்குமோ இருக்காதா காணும்.
சுகாஸுக்கு வந்து கத்திரிக்காய் பிடிக்காது, பீட்ரூட் பிடிக்காது, கேரட் பொரியல் வந்து பீன்ஸுக்குள்ளே போட்டால் கேரட் பிடிக்கலன்னா பிடிக்காது. அப்புறம் அந்த சுரைக்காய் பிடிக்காது, கீரை பிடிக்காது,
நல்ல சத்தானதெல்லாம் பிடிக்காதுங்க நண்பர்களே. எங்கள் குழந்தைகளுக்கு வந்துங்க சத் சத்தானது மட்டும் பிடிக்காதுங்க.
அப்புறம்
அப்புறம் இந்த நம்மளுக்கு நம்மளுக்கு ரெண்டு கிலோ பாரு தக்காளி.
அவரைக்காய் பிடிக்கிறதில்ல, அப்புறம் இருக்கிற காய் எல்லாமே பிடிக்கிறதில்ல. அந்த ஆயாவுக்கு உடஞ்சது இருந்துச்சுன்னு எடுத்து கீழே வச்சதுல எடுத்து போட்டு வச்சிருக்கேன்.
ம்
சூப்பராக இருக்குது.
அவ்வளவுதான்.
கடையிலையும் அதே ரேட்டு தான், சந்தையிலையும் அதே ரேட்டு தான்.
ம் கடையிலையும் இருபது ரூபாய்க்கு ஸ்கூலுக்கு ஒரு கிலோ வாங்கிட்டு போனேன்.
பழம் எது வாங்கலையா? பழம் எது வாங்கலையா?
ம்.
ம் பழம் தான் எந்த சளி பிடிச்சிருக்குதுல்ல, நீ என்ன பழத்தை வாங்குறது?
பழம்,
ஃப்ரூட்ஸா? ஃப்ரூட்ஸ் அப்படியே நீங்கள் தள்ளிட்டாலும்
வாழைப்பழம்.
வாழைப்பழமெல்லாம் நீ சாப்பிட்றதே இல்லை.
சாப்பிட்டு
நம்ம வீட்லேயே அது வேறு எப்படி கிடக்குது, அதை பிச்சு சாப்பிட வேண்டியது. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுல்ல
எந்த பழம்?
குட்டி குட்டி பழம்.
ம்
வாழைப்பழம்.
நீ எங்கே வாழைப்பழம் சாப்பிட்ற? அப்புறம் புளி வாங்கி சுகாஸ் அந்த ஒயர் கூட எடுத்துகிட்டு வா.
ஒயர் கூட எட்டு வா. புளி அந்த ஆயா தான் கொடுத்துருக்குது, இன்னும் அதுக்கு காசு கொடுக்கல. கடை சந்தையில் என்ன ரேட்டுன்னு கேட்டு கொடு கொடுங்க அப்படின்னு இருக்குது.
வெண்டைக்காய் சொன்னால் வாங்கிட்டு வரல. ம்
வே இத்தனை காய் இருக்குதுல வாங்கினேன், போய் பார்த்தேன் வெண்டைக்காய் தான் இருபது ரூபாய்க்கு
சுரைக்காய்க்கு பதிலாக வெண்டைக்காய் வாங்கலாம்லாமா? எப்போ பாரு சுரக்காய் சுரக்காயின்ட்டு இருக்கிற நீ.
அள்ளி.
புடலங்காய்.
இது என்ன பாப்பா ரெண்டே கேரட் தான் இருக்குது.
வெண்டைக்காய் செஞ்சு கொடுத்து
இது திங்கிமா பாப்பா அவ்வளோ பெரிய கேரட்டை
அதெல்லாம் சாப்பிடு, போய் கழுவி சாப்பிடு.
கொஞ்சம் குட்டியாத்தான் எடுத்துக்க கூடாதா? நீ எல்லாம் கடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் வீசிடா சாமி. நான் ஸ்கூலுக்கு வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ம்
ஃப்ரெண்ட்ஸ் புளி பாரு, இன்னைக்கு புளி வாங்கிட்டு வந்துருக்குறாங்க அந்த ஆயா வீட்டில்.
ஆமாங்க நண்பர்களே,
இன்னைக்கு பாருங்க எங்களுக்கு எவ்வளோ செலவுன்னு.
புளிங்க இன்னும் ரெண்டு கிலோ கேட்டிருக்கிறேங்க. இப்போ இவ்வளவு இருக்குதுங்க டீச்சர்னு கொடுத்துருக்குது.
பெரியம்மாவுக்குமே எங்களுக்கும் சேர்ந்து.
ஆமாங்க.
ம் இதுதான் இன்றைக்கெல்லாம் செலவு பாருங்க எவ்வளோ செலவுன்னு. நாளைக்கு அந்த ரெண்டு கத்த கீரை காலி ஆயிரு.
அப்புறம் எலுமிச்சி நாலு கொடுத்துருக்குது ஆயா.
மற்றதெல்லாம் வாங்க. எலுமிச்சி நம்மளுக்கே இருக்குது.
குடிச்சு நாலு அது அவி தோட்டத்தில் பக்கத்து தோட்டத்தில்.
அந்த ஆயா வீட்டில் செடி இருக்குதா? ஆஹா, அங்கே போய் உட்காரு சுகா.
கரெக்டா? இந்த வாரமெல்லாம் இந்த வாரமெல்லாம் கரெக்டா சாமி
பாதியாக கட் பண்ணிக்கலைண்ணா. ம்
தாங்குது.
சுரைக்காய்க்கு பதிலாக வெண்டைக்காய் வாங்கிருக்கலாம்.
வெண்டைக்காய் பார்த்தேன், சரி அது சுருண்டு போயிரு, சீக்கிரம் செய்யலன்னு சுருண்டு வறண்டு போயிரு.
வெண்டைக்காய் போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். வெண்டைக்காய் பொரியல் தான் உங்களுக்கு செஞ்சு தரலான்ட்டு கேட்டேன்.
சரி வெண்டைக்காய் அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் விடு. வாரம் வாரம் வந்துட்டே இருக்குது. சுரக்காய் எப்போ செய்யவே இல்லை. அந்த ஆயா கொடுத்தது தான் பேர். ஆனால் அது ஒன்று கூட செய்யலை. நீ உருப்படியா குழம்பு வச்சுக்கலாம்ல. எத்த எத்த சோடு சுரக்காய் பி பிஞ்சு சுரக்காய்
இதவே தான் நீ சொல்கிற, எப்போ பாரு சுரைக்காய் குழம்பு சுரைக்காய் குழம்பு ஆட்டி வச்சாவே இவங்க வேண்டாங்கிறாங்க.
அவங்க வேண்டான்ட்டு அவங்களுக்கு சும்மா ஒரு இது எலுமிச்சையாச்சும் வணக்கி கொடுத்துரு.
அப்பா பாரு
நாம நம்மளுக்கு ரெண்டு டைம் ஊற்றி சாப்பிட்றக்காமல.
சுரைக்காய் சுரைக்காய் சுரைக்காயிட்டு. ஏய் அங்கே கையில் ஒட்டுற போகுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டீ வச்சு குடிக்கிறா. ரொம்ப டயர்டாக இருக்குது நிற்கிறோம், உடம்பு சரியில்லை எனக்கு.
ஆமாங்க நண்பர்களே, இன்னுமே அந்த மண்ணாங்கட்டி மாரியம்மன் வந்ததுலேருந்து எனக்கு இன்னும் சே நல்லாவே கே உடம்புக்கே செ புரி
ஆராதனா குட்டி பார்த்தீங்கன்னா இருமா, ஆராதனா குட்டி வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிட்டாங்க விளையாடுறதுக்கு. எங்கள் ஃபேமிலிக்கே உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கண் திருஷ்டியே என்னன்னு தெரியல, எல்லாத்துக்கும் மாறி மாறி உடல்நிலை சரியில்லை.
எனக்கு கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கிறதுங்க, வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்குது, தலை பயங்கரமாக வலிக்குதுங்க.
சுகாசே
அப்புறம் அப்பப்போ ஃபீவர் ஆட்டம் எல்லாத்தையும் பொறுத்துட்டு நார்மலாக எந்த உடம்புக்கு எந்த வியாதியும் இல்லாதவங்கள போல் அந்த ரொட்டீன் ஒர்க்கு செஞ்சுட்டே இருக்கிறேன். அனத்திக்கிட்டே நாள் என்ன பண்ணுறதுங்க.
கழுவி சாப்பிடு, கையில் வட்டுறீங்க கொண்டு வா.